ஏ விசில் அடிச்சா குக்கரை இறக்குவோமா, இல்ல சிலிண்டரை தான் கூட்டி தானே வைப்போமா?
தலைவா, இன்னைக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ண காத்திருக்காங்களோ?
முண்டை கண்ணு தெரியாம அங்க விட்டு தொலைச்சிடாத. கடலோரம் வாங்கிய காத்து குளிராக இருந்தது நேத்து, கரகரப்பா மாறிடுமோ காதலித்தா ஆறிடுமோ. என் காலில் ஏத்த போறேன், நெஞ்சில ஒரு எத்த ஏத்த போறேன்.
ஓ ஏ
தேரட வீதியில் தேவதை வந்தா திருவிழான்னு தெரிஞ்சு
ஓ ஏ ஓ ஏ
திக்கட மரவில் தம்மு
நான் பாடுற தலைவன் என்ன பாடுறா பாட்டு?
பாடு தலைவா.
தேரடி வீதியிலே வந்தார்
அன்னாருடைய இறுதிச் சடங்கு நாளை மாலை 6 மணி அளவில் சொந்த இல்லத்திலிருந்து புறப்படும் பாடி என்பதை
ருக்குமணிய பின்னால உட்கார வச்சு
ருக்கமா
கொஞ்ச நேரத்துல கொத்த அழுக தெரிஞ்ச
அண்ணே அண்ணே
பாத்தியா, எங்க வந்து மவுத்துக்கிட்ட வாய வைக்கிறேன் பாரு.
காத்து ஏறாம இருக்கு, காத்து அடிச்சு விடுமா?
ஏல நல்ல வாயில வந்து போடாங்க கொத்தா. ஏய் இங்க வாடி கொஞ்சம் தக்கோலி முண்டை.
அண்ணே
அவர் தான் நான் சொன்ன ஓனே. அந்த ஓனே கருவை செடிகளே போகும், காலை தூக்கிறாத ஸ்டாம்பு குத்திடுவேன். நான் ஆம்பளோட பிரயத்தனை பேமேனே.
ஏ பொண்ணு சூப்பர்.
ஏ இதில் வாலி மைனே.
ஏ வாலிமேன வாலிமே, ஏ வாலிமேனே, ஐயோ பண்ணு, ஏ என்ன விழுந்து கும்புறா? ஏ நம்மளுக்கு இந்த கோபம். ஏ மருதமணி பெரிய இவனான்றா.
ஏ மொத்தா
ஏய் நான் தான் போட்டு போயிட்டே இருப்பேன்.
தலைவட்டா தலைவட்டா
ஏய்.
அண்ணே மண்டி ஓட்டு வேலையை பாருண்ணே.
தலைவா வந்தோடனே வண்டி போட்டாப்லையே
முண்டை கண்ணு தெரியல, அதே தடவி தருவேன். சூப்பர் ப்ரோ, அருமை அருமை. ஏன்னா.
தலைவா.